வணக்கம். தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக, அது மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் செய்யக்கூடிய வாக்கு திருட்டிற்கு எதிராக ஒரு மாபெரும் மக்கள் போராட்டம் வெடித்திருக்கிறது. முதல்ல இந்த வீடியோ பாருங்க. அதாவது காலையில் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களை உங்கள் சேனல் பார்த்துட்ருக்குறோம், ஒரு ஒன்பது வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கீங்க, இந்த வாக்கு திருட்டு நடக்குது, இவிஎம்மில் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் பயங்கர, இந்த மோடியினுடைய வெற்றிக்கு பின்னாலேயே மிகப்பெரிய பித்தலாட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் அவங்கள என்ன செய்ய முடிஞ்சுது அப்படிங்கிறது தான் கேள்வி. சரியான கேள்வி தான். என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் செய்ய முடியும். யார் நினைச்சா? மக்கள் நினைத்தால் மட்டும்தான் இதற்கு முடிவு கட்ட முடியும், இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் மேற்கு வங்கத்தில் இவர்கள், அதாவது தேர்தல் ஆணையம் நடத்த போகக்கூடிய இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு எதிராக லட்சோப லட்சம் மக்கள் அம்பேத்கர் சிலையிலிருந்து ஏறத்தாழ நான்கு கிலோமீட்டருக்கு நீண்ட ஒரு மிக முக்கியமான பேரணியை முன்னெடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஊடகங்களிலெல்லாம் அதுதான் மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. வெறுமனே நீங்கள் வந்து சிட்டியில் மட்டும் இல்லை, கிராமங்களையும் திரிணாமுல் congress கட்சியை சார்ந்த தொண்டர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தி இருக்கிறார்கள். எதற்காக? இவர்கள் வாக்குகளை திருடுகிறார்கள். உண்மையிலே இந்திய குடிமகன்களாக இருக்கக்கூடிய வாக்கு வாக்காளர்களுடைய வாக்குகள் நீக்கம் செய்யப்படுகிறது. பாஜகவிற்கு வாக்களிக்காதவர்கள், பாஜகவிற்கு எதிராக சிந்திப்பவர்கள், அவர்களுடைய வாக்குகள் திட்டமிட்டு முடக்கப்படுகிறது. இதை அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மிகப்பெரிய பேரணி இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தில் நடத்தினார். தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையினால இந்தியா கூட்டணியின் சார்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தலாம், கேரளாவில் நடத்தலாம், பஞ்சாபில் நடத்தலாம். இப்படி இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் இவ்வளவு பெரிய மக்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுப்பதன் மூலமாக தேர்தல் ஆணையத்தை பணிய வைக்கலாம். தேர்தல் ஆணையத்தை பணிய வைப்பது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய தில்லுமுல்லுகளை விசாரிப்பதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமையில் ஒரு சிறப்பு ஆணையம் நியமிக்கப்படலாம். அவர்கள் நியமிக்கக்கூடிய ஆணையத்தின்படி இந்த பித்தலாட்டங்கள் வெளி வெளிவரும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற தேர்தலில் மோடி பெற்ற வெற்றி செல்லாது என்று அறிவிக்கப்படலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கோர்ட்டில் போனால் இது ஏதாவது நடக்குமா? வாய்ப்பில்லை. கோர்ட் என்ன சொல்லும்? கோர்ட்டுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய ஆதாரங்களுடைய அடிப்படையில் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அது தீர்வாகுமா? இப்போ நீங்கள் பாருங்கள், பீகாரில் இன்றைக்கு தேர்தல் வந்து நாளைக்கு மறுநாள் நடக்குது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு வரையிலும் இந்த நொடி வரையிலும் இந்த பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மோடி கொடுக்குறேன்னு சொல்கிறார் இல்லையா, அது போய்கிட்டு தான் இருக்குது. அது எது கொடுக்குறாங்க? இப்போ தமிழ்நாட்டில் வந்தெல்லாம் பிஜேபிக்காரன் ஊழ ஊழையிட்டு இருப்பான் இல்லையா? என்ன ஊழையிடுவான்? இலவசமாக கொடுக்குறாங்க அப்படின்னு. ஆனால் அங்கே வந்து பத்தாயிரம் ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்டில் பெண்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? கொடுக்குறாங்களா இல்லையா? அதுவும் நான் என்ன கேட்குறேன், எலெக்ஷன் நெருங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு நாள் தான் வாக்குப்பதிவு இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் நீ கொடுக்கறது அப்படிங்கிறது எதுக்கு? அதாவது வாக்குகளை வாங்குவதற்காகத்தானே அதை பண்ணுற. இதை யார் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறா? தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது. அனுமதிக்கலாமா தேர்தல் ஆணையம்? நீங்கள் இந்த கடந்த பதினொன்று வருடங்களாக நான் கேட்குறேங்க, மோடி, அமித்ஷா, யோகி இவங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டியே நடந்திருக்கு. யார் அதிகமாக பிளவாத அரசியலை பேசுவதுன்னு ஒரு சின்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா சொல்லுங்க? நீங்கள் ஒரு சின்ன நடவடிக்கை மோடியின் மீதோ அமித்ஷாவின் மீதோ யோகியின் மீதோ எடுத்திருக்கிறார்களா தேர்தல் ஆணையம்? கிடையாது. அப்போ என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஏன் அவங்க வந்து இதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரியுது நம்மளை யாராலும் எதுவும் பண்ண முடியாது, நம்ம எல்லாத்துக்கும் மேலே, இந்தியாவில் எல்லாத்துக்கும் மேலே தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதற்கு காரணம் மோடி, ஆர்எஸ்எஸ். எப்படின்னு கேட்கலாம். ஏற்கனவே சொன்னது, ஆனால் நம்ம திரும்பவும் சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கிறது எப்படி? சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர். மோடி உடனடியாக பயந்து நடுங்கி போய் இரவோடு இரவாக அதை மாத்துறாரு. என்ன பண்றாரு மோடி? மோடியுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், எதிர்கட்சி தலைவர். இப்போ இப்போ இங்கே என்ன ஜனநாயகம் இருக்கு? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தரை தேர்வு செய்வாங்களாம். சரி, அது ஒன்று நடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன? தேர்தல் காலங்களில் ஒரு தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய நபர் அவருடைய பணி காலத்தில் எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை செஞ்சாலும், எவ்வளவு பெரிய மோசடிகளை அவர் செஞ்சாலும் அவரை தண்டிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது.
அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? இன்னொன்று இருக்குது, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்ம வந்து யாராவது அபாண்டமாக பழி சுமத்துறதாக அவங்க சொல்லிட்டாங்கன்னு வைங்க. இப்போ நம்மளாம் எல்லாரும் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதில் வாக்கு திருட்டு நடக்குதுங்க. ராகுல் காந்தி சொல்கிறார், இங்கே இங்கே நடந்திருக்கு, எக்ஸாக்டாக இப்படி நடந்திருக்கு, ஒரு வீட்டில் இவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க, அப்பா பேர் ஏ, இன்னொருத்தருடைய அப்பா பேர் பி, இன்னொரு அப்பாவுடைய பேர் சி, டி. சங்கிகள் நீங்கள் வச்சுங்கடா, அவங்க அப்பா பேர் சி டி பிஎஃப்னு வச்சுக்கோ இல்லையா? அது என்ன பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லை. ஆனால் நீயே செட் பண்ணுற. அப்போ அதனால தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், வாக்காளர்கள் தான் இந்தியாவில் அரசுகளை தேர்வு செய்து கொண்டிருந்தார்கள். யார் பிரதமராக வேணும் அப்படிங்கிறத வாக்காளர்கள் தேர்வு செய்யார், யார் எம்எல்ஏ எம்பிங்கிறத வாக்காளர்கள் தேர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் யார் வந்து வாக்களிப்பார்கள், யார் வாக்களிக்கணும் அப்படிங்கிற தீர்மானிக்கிற இடத்துல அவர் வந்துட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்க, எவ்வளோ பெரிய. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இதை எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்தாலும் தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சாலும் தேர்தல் ஆணையத்தை தண்டிக்க முடியாது, தேர்தல் ஆணையத்தை எதுவும் கேட்க முடியாது. இப்போ ராகுல் காந்தி இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார், ஒரு கேள்வி கூட பதில் இல்லை. இன்னைக்கு கூட இப்போ ப்ரெஸ் ஒரு ப்ரெஸ்ஸை சந்தித்து பேட்டி கொடுக்கறதுக்கு துணிச்சல் இருக்கா? கிடையாது. இப்போ தப்பு செஞ்சுருக்கிறாங்க, திருட்டுத்தனம் நடந்திருக்கு. ஆனால் என்ன பண்ண முடியும்? யார் கேள்வி கேட்க முடியும் சொல்லுங்க? ஒரே ஒரு வழிதான், திரிணாமுல் மம்தா பானர்ஜி இன்றைக்கு முன்னெடுத்து இருக்கக்கூடிய போராட்டம். அதை தமிழ்நா இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக அல்லாத கட்சியை சார்ந்த தலைவர்கள் தங்கள் நாட்டினுடைய நலன் கருதி ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்கிற விஷயத்தை முன்னிறுத்தி மக்களை ஒன்று திரட்டி களத்தில் இருக்கணும், களத்தில் இறங்கி போராடணும். இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நம்ம பார்த்தோமா, விவசாயிகள் போராடினார்களே, மோடி அழுது கொண்டே சரண்டர் ஆனதை பார்த்தோமா? இதெல்லாம் நடக்கும். மக்கள் போராட்டங்களுக்கு முன்னால் சரண்டர் ஆவாங்க, அதுக்கு வேற வழி இல்லை. இதில் அவங்க சரணடைகிறது மட்டுமல்ல, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இவர்கள் மிகப்பெரிய திருட்டுக்களின் மூலம்தான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள் என்று ஒரு ஒரு தனியாக ஒரு ஆணையம் நியமித்ததை கண்டுபிடிக்கும் பட்சத்தில் அது ஆதாரங்கள் இருக்கு, இனி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன, அது கோர்ட்டே அதை வந்து இது பண்ணக்கூடிய பட்சத்தில் என்ன நடக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆட்சி இருக்காது. பாஜக என்று சொல்ற ஒரு கட்சிக்கே தடை விதிக்க முடியும். அவ்வளவு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை மக்கள் நினைக்க வேண்டும், மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் நினைக்க வேண்டும். இன்றைக்கு மம்தா முன்னெடுத்ததை இந்தியா முழுவதும் மற்றவர்கள் முன்னெடுக்க வேண்டும். ஜனநாயக ரீதியிலான போராட்டம், மக்கள் உட்காரணும், சாகும் வரை உண்ணாவிரதம்னு உட்காரணும். உட்கார்ந்தா எல்லாம் சரியாகும். ஆனால் யார் தொடங்குவது, எப்படி தொடங்குவது, எங்கிருந்து தொடங்குவது அப்படிங்கிற கேள்விகள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.